நடிகர் குமரிமுத்துவுக்கு சின்னக்கலைவாணர் விவேக் செய்த செயல் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றிதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளில் ரசிகர்களை விழுந்து விழுந்து சிரிக்க வைத்தவர்தான் நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து. மாறுகண்ணால் பார்த்தும் ஒரு மாதிரியாக பயமுறுத்துவது போன்ற சிரிப்பும்தான் இவரது அடையாளங்கள். இவருக்கும் ஒரு சோதனையான காலம் வந்தது. அதாவது அவரது கடைசி பொண்ணுக்கு கல்யாணம். அப்போது அவருக்கு கையில் போதுமான அளவு பணமில்லை. என்ன செய்வது என்று கையை பிசைந்து கொண்டிருக்க, அப்பொழுது அவருக்கு இலங்கையில் ஒரு கலை நிகழ்ச்சிக்கான அழைப்பு வந்ததாம். அதற்கு அவருக்கு சம்பளமாக ஐம்பதாயிரமும் பேசப்பட்டதாம். அதற்கு அவர் சம்மதித்துள்ளார். உடனே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நடிகர் விவேக்கையும் அழைத்து வர முடியுமான்னு கேட்டுள்ளனர். சரி என்ற குமரிமுத்து விவேக்கிடம் போனாராம். அவரிடம் நிலைமையை எடுத்துச் சொல்லியிருக்கிறார் குமரிமுத்து. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாராம் விவேக். அதன் பிறகு குமரிமுத்துவிடம், உங்களுக்கு ஐம்பதாயிரம் சரி, எனக்கு எவ்வளவு கொடுப்பார்கள் என்று கேட்க, எப்படியாவது விவேக்கை சம்மதிக்க வைக்க வேண்டுமென்ற எண்ணத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் என்று சொல்லிவிட்டாராம். அதன் பிறகு விவேக்கும் சம்மதித்து விட்டார். நிகழ்ச்சியும் நல்லபடியாக நடந்து முடிந்ததாம். ஐம்பதாயிரம் ரூபாயை குமரிமுத்துவிடம் கொடுத்துவிட்டு விவேக் எங்கே என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கேட்டார்களாம். உடனே விவேக் தங்கியிருந்த அறைக்கு அழைத்து சென்றார் குமரிமுத்து. அவருக்கு பேசியபடியே இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டார்கள். லேசான புன்னகையுடன் பெற்றுக்கொண்ட விவேக் மெதுவாக குமரிமுத்துவை அழைத்தாராம். அந்த இரண்டு லட்சம் ரூபாயையும் குமரிமுத்துவின் கையில் கொடுத்து விட்டாராம் விவேக். எதுவும் புரியாமல் குமரிமுத்து முழித்துள்ளார். விவேக் புன்னகை மாறாமல் அப்போது சொன்னது இதுதான். உங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்த முடியாமல் பணக்கஷ்டத்தில் இருப்பதாக சொன்னீர்களே, இதையும் நீங்களே வச்சிக்கோங்க, கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்க. இதனால் தான் நீங்க கேட்டதுமே நான் நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கிட்டு வந்தேன் என்றாராம் விவேக். வாழ்க்கையில் சந்தோஷம் தாங்க முடியாமல் அழுதது அப்போதுதான் என நெகிழ்ச்சியுடன் சொல்கிறார் நடிகர் குமரிமுத்து. வாழ்ந்து மறைவது பெரிய விஷயமல்ல, நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து பிறருக்கும் பயன் தருமாறு வாழ்வதுதான் பெரிய விஷயம். அந்த வகையில் அப்துல் கலாம் வழியில் நின்று லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்ட சின்னக்கலைவாணர் விவேக்கை யாராலும் அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்துவிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.